الحمد لله رب العالمين، الصلاة والسلام على رسوله الأمين وعلى آله وأصحابه أجمعين وعلى من تبعهم بإحسان إلى يوم الدين، وبعد. அன்பார்ந்தவர்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு முஸ்லிம் இன்னொரு முஸ்லிமுக்கு செய்ய வேண்டிய கடமைகளாக ஆறு விஷயங்களை பிரதானமாக சொல்லி கொடுத்திருப்பாங்க. அதுல நான்கு விஷயங்களை பற்றி பார்த்த பிறகு ஐந்தாவது விஷயமாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி கொடுத்த நாம பேண வேண்டிய, அதிக கவனம் செலுத்த வேண்டிய அந்த கடமை என்ன என்பதை பற்றி இன்ஷா அல்லாஹ் தெரிந்து கொள்ள இருக்கிறோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நான்கு விஷயங்களை சொல்லி முடிச்ச பிறகு சொல்லி கொடுப்பாங்க ஐந்தாவதாக, வஇதா மரித ஃபஉதுஹு, அதாவது ஒரு முஸ்லிம் நோய்வாய்ப்பட்டிருந்தால் அவரை நலம் விசாரிப்பது. நோயாளிகளை நலம் விசாரிப்பது நல்ல குணங்களில் சிறந்த குணமாக ஒண்ணு இருக்கு. அதே அடிப்படையில நம்ம நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு ஒரு முஸ்லிம் பேண வேண்டிய புற முஸ் பிற முஸ்லிம்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகளில் ஒரு கடமையாக சொல்லி கொடுத்திருக்காங்க. அப்ப இது இன்னும் சிறப்புகள் வாய்ந்த விஷயமாக இருக்கு. இப்ப இது சம்பந்தமாக பார்க்கும் பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நாம நலம் விசாரிக்க போறதுனால அந்த நோயாளிகளுக்கும் பல சிறப்புகள் கிடைக்க இருக்குது. அதே போல நலம் விசாரிக்க போற நமக்கும் பல சிறப்புகள் கிடைக்க இருக்கு நபி சொல்லி கொடுத்திருக்காங்க. இப்ப ஒரு நபர் தன்னுடைய நண்பர், தெரிந்த நபரா இருக்கட்டும் இல்ல தெரியாத நபரா இருக்கட்டுமே, ஒரு முஸ்லிம் நோய்வாய்ப்பட்டிருக்காங்கன்னு தெரிஞ்சா போய் நலம் விசாரிக்கணும். நலம் விசாரிக்க போகும் பொழுது என்ன ஆகும்? நலம் விசாரிக்கக்கூடிய அந்த மக்கள் சம்பந்தமாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீனுடைய நபி நமக்கு சொல்லி கொடுத்தாங்க, எந்த நபர் ஒரு முஸ்லிமை, முஸ்லிம் நோயாளியை நலம் விசாரிக்க செல்வாரோ அவரை குறித்து வானத்தில் நாதா மின் முனாதின், வானத்தில் அறிவிப்பு செய்யக்கூடிய ஒரு நபர் அறிவிப்பு செய்வார். திப்த வ தாப மம்ஷாக, உங்களுடைய உலகத்தில் நீங்க செய்த இந்த காரியத்தினால உங்க உலகமும் சிறப்பாக ஆகிடும், இன்ஷா அல்லாஹ் உங்க மறுமையும் சிறப்பான மறுமையாக இருக்குது. வ தபவ்வஅத மினல் ஜன்னதி மன்சிலா, அதே போல இந்த செயல் ரீதியாக உங்களுடைய இருப்பிடமாக நீங்க உங்க சொர்க்கத்தில் ஒரு இடத்தை நீங்க தக்க வச்சுக்கிட்டீங்க. நலம் விசாரிக்க போறதுதான், நமக்கு இதுல ரொம்ப நேரங்கள் செலவாகாது. நோயாளி நலம் விசாரிக்க போறோம், இதனால நம்ம சொர்க்கத்துல நமக்கு ஒரு இடம் இருக்குதுன்னு நல்லா சொல்லி கொடுக்க நபி சொல்லி கொடுக்குறாங்க. ஹைர், இதே நம்ம நலம் விசாரிக்க போகும் பொழுது அந்த நோயாளியா இருக்கிற மக்களுக்கிட்ட நாம பேண வேண்டிய ஒழுக்கங்களாக நபி சொல்லி கொடுத்திருப்பாங்க. நிறைய விஷயங்கள் நபியுடைய வாழ்க்கையில் நிறைய விஷயங்களை பார்க்க முடியும். அப்படி பொதுவான பேண வேண்டிய ஒழுக்கமாக பார்க்கிறோம் அப்படின்னா, முதல்ல ரொம்ப பேண வேண்டியது எந்த நேரத்துல போய் சந்திச்சா அவங்களுக்கு எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸ் இல்லாம இருக்குமோ அந்த நேரத்துல போய் சந்திக்கணும்.
இஷாவுக்கு பிறகு போறது பொதுவா தவிர்த்துக்கணும். ஃபஜ்ருக்கு உடனே போறது பொதுவா தவிர்த்துக்கணும். ஏன்னா நோயாளியா இருக்கும் பொழுது அந்த நேரங்கள் அவங்களுக்கு தூக்கத்துக்காக வேண்டி கொஞ்சம் ஒதுக்குற, டயர்ட்னஸ் போகிறதுக்காக கொஞ்சம் ஓய்வாடுற ஒரு நேரமாக இருக்கும். அந்த நேரங்கள்ல போகக்கூடாது. பொதுவாக நல்ல இந்த விஷயங்கள் செய்யறதுக்கான நேரமாக அசருக்கு பிறகு அல்லது மகரிபுக்கு பிறகு இந்த நேரங்கள், அல்லது அந்த நோயாளி எந்த நேரத்துல ஃப்ரீயா இருப்பாங்களோ அந்த வீட்டு மக்கள் கிட்ட கேட்டுக்கிட்டு பிறகு போய் விசாரிக்கணும். அவங்களுக்கு தொல்லை தொரு கொடுக்கக்கூடிய அளவுக்கு நாம போய் நம்முடைய நலம் விசாரிப்பு வச்சுக்க கூடாது. அதே போல நலம் விசாரிக்க போறோம் அப்படின்னா நோயாளிக்கும் நம்ம தெம்பு கொடுத்துட்டு வரணும். நீ ஒரு பெண், நீ தப்பு பண்ணக்கூடியவன், உன்னுடைய பாவங்கள் நிறைய இருக்குது, நீ பண்ண பாவங்களுக்கு தண்டனை அனுபவிச்சுக்கிட்டு இருக்க, நீ இதுல இன்னும் திரும்பி வரணும் எதிரி இறந்து போயிருவ, இப்படி பயமுறுத்தி அவங்க நோய்கள்ல இன்னும் அதிகப்படுத்திடக்கூடாது. மாறாக நாம எவ்வளவு பெரிய நபரா இருந்தாலுமே இல்ல பாவங்களே செய்யக்கூடிய மனிதரா இருந்தாலுமே சரி, நலம் விசாரிக்கும் பொழுது உங்களுக்கு சிறந்த எதிர்காலத்தை தான் உங்க ஞாபகப்படுத்துறான். இந்த நோய் மூலமாக நம்ம திறந்துறதுக்கான வாய்ப்புகள் தான் ஏற்படுத்தி கொடுக்கிறான். உங்க பாவங்கள் அல்லாஹ் தாலா இங்கேயே மன்னிக்கிறதுக்கான அழகா விஷயமாக உங்களுக்கு இதை கொடுத்து இருக்கிறான். இங்கிருந்து வெளி வந்த பிறகு இல்லை பழுத்துக்கிட்டு இருக்க அல்லாஹ் அதிக அதிகமா திக்ரு பண்ணுங்க, தௌபா செய்யுங்க, நல்ல வார்த்தைகள் சொல்லி இன்ஷா அல்லாஹ் பலப்படுத்தணும். நபி சொல்லி கொடுத்த அதே துவா தான், லா பஅஸ தஹூர் இன்ஷா அல்லாஹ், நீ கவலைப்படாதீங்க, இந்த நீங்க படக்கூடிய இந்த கஷ்டம் ரீதியாக இந்த வலிகள் ரீதியாக உங்க பாவங்கள் இன்ஷா அல்லாஹ் குறைக்கப்படுகிறது, பாவங்கள்ல இருந்து சுத்தமாக ஆகுறீங்க நீங்க இன்ஷா அல்லாஹ் சொல்லி புரிய வைக்கணும். இது ஒண்ணு. இன்னொன்னு என்னன்னா, நலம் விசாரிக்க போகும் பொழுது நம்ம உறவுகளாக இருந்தா வீட்டு மக்களோட போவோம்ல, மனைவி, அக்கா, தங்கை, அம்மா, பெண்களும் கூட்டிட்டு போவோம். அந்த நேரத்துல இதையும் கவனம் கொள்ளணும். நலம் விசாரிக்க போறோம், ஒரு சுப நிகழ்ச்சி கிடையாது, சந்தோஷமாக கொண்டாடப்பட வேண்டிய விஷயம் கிடையாது. அப்ப அதுக்காக வேண்டி அலங்கரிச்சுக்கிட்டு போறது, நல்ல துணிமணிகளை நகைகளை போட்டுக்கிட்டு அலங்கரிச்சுக்கிட்டு போறது, இது நல்ல விஷயம் கிடையாது. இது பரவலா பார்க்க முடியும் நம்ம மக்கள் மத்தியில. எங்க போனாலும் அந்த அலங்காரங்கள் மக்கள் கிட்ட ஒட்டி வந்துருது. ஆஹ் எந்த இடங்களுக்கு பொதுவாக நபி சொல்லி கொடுப்பாங்க, முஅத்தராத், இந்த நறுமணங்கள் வீசுகிட்ட பெண்கள் வெளியே வரக்கூடாது வீட்டை விட்டு. அப்ப இந்த அளவுக்கு நபி சொல்லி கொடுக்கும் பொழுது பிற வீடுகளுக்கு போகும் பொழுது ஏன் இந்த உருசுகள் கல்யாணங்களுக்கு போகும்போது சொல்லி கொடுத்தாங்க, நீங்க இத்தர்களை போட்டுக்க கூடாது, உங்க ஆபரணங்கள் வெளியே தெரியிற அளவுக்கு நீங்க இருக்கக்கூடாது, உங்க நடைகள் வெளியே தெரியிற அளவுக்கு உங்க உடலுடைய அமைப்பு இருக்கக்கூடாது. இப்படி சொல்லி கொடுத்த இஸ்லாம் தான். ஒரு சோகமான நோயாளிகளை பார்க்க போகும் பொழுதும் ரொம்ப மென்மையாக போகணும். இது ஒண்ணு. இது நபி சொல்லி கொடுத்த இன்னும் அழகான விஷயம் என்ன அப்படின்னா, நம்ம நல்ல விசாரிக்கிறதுக்காக வேண்டி போவோம். அப்ப நபி ஒரு சின்ன துவா சொல்லி கொடுத்திருப்பாங்க. அதே நபி சொல்லுவாங்க, எந்த நபர் ஒரு நோயாளி நல்லா விசாரிக்கிறதுக்காக போய் இந்த துவாவை ஏழு முறை ஓதுவாரோ, எண்ணிக்கையோட சொல்லி கொடுப்பாங்க, ஏழு முறை இந்த துவாவை ஓதுவாரோ, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அந்த நோயாளிக்கு இந்த நோயினால் அல்லாஹ் மவுத்தை எழுதியிருந்தா அதுல மாத்த முடியாது. இந்த நோயினால் அல்லாஹ் மவுத்து கொடுக்க போறான் அப்படின்னா அதுல எந்த ஒரு மாற்றம் இருக்காது. அந்த மரணம் இல்லாத ஒரு வெறும் நோயாக இருக்குது, எவ்வளவு பேர் நோயாவனா இருக்கட்டும், மரணம் இதுல விதிக்கப்படல அப்படின்னா நபி சொல்லி கொடுத்த வார்த்தை இல்லா ஆஃப அல்லாஹு மின் தாலிகல் மரத், அவருக்கு அந்த நோயிலிருந்து கண்டிப்பாக அல்லாஹ் நிவாரணம் கொடுப்பான். பெரிய துவா கிடையாது, சின்ன துவா தான். அஸ்அலுல்லாஹல் அதீம் ரப்பல் அர்ஷில் அதீம் ஐ யஷ்ஃபியக். இந்த மூணு பாயிண்டா பிரிச்சா ஈஸியா மனப்பாடம் ஆயிரும். நம்ம ஏழு வாட்டி பார்த்து ஓதுன மனப்பாடம் ஆயிரும். ரொம்ப சின்ன துவா. அஸ்அலுல்லாஹல் அதீம் ரப்பல் அர்ஷில் அதீம் ஐ யஷ்ஃபியக். என்ன அர்த்தம் அதுக்கு? அஸ்அலுல்லாஹல் அதீம், கண்ணியமான அல்லாஹ் கிட்ட நான் கேட்கிறேன். ரப்பல் அர்ஷில் அதீம், மகத்தான கண்ணியம் வாய்ந்த அந்த அர்ஷின் அதிபதி கிட்ட நான் கேட்கிறேன். என்ன கேட்கிறேன்? ஐ யஷ்ஃபியக், அவன் உங்களுக்கு நிவாரணம் கொடுக்கட்டும். இத ஏழு முறை யாரு ஓதுவாங்களோ, ஓ ஓதி ஓதுறது சொல்லப்படல, அங்க போய் ஓதுனாலே போதுமானது. இந்த துவா ஓதி ஓதுறதுல எந்த பயனும் இருக்காது. ஓதி ஊதணுமா? சூரா ஃபாத்திஹா இருக்கு, நாஸ் இருக்கு, ஃபலக் இருக்கு, ஆயத்துல் குர்சி இருக்கு, இதெல்லாம் ஓதி ஊதலாம். இந்த துவா ஓதி ஊதக்கூடாது, நம்ம போய் நின்று ஓதிட்டு வந்தாலே போதும். நபி சொல்லி கொடுத்தாங்க ஏழு முறை ஓதணும். எல்லா துவாக்களுக்கும் எண்ணிக்கை நபி சொல்லி கொடுக்கல. எந்த துவாக்களுக்கு எண்ணிக்கை சொல்லி கொடுத்திருக்காங்களோ அந்த துவாக்களை அதே எண்ணிக்கையில ஓதணும். நபி சொல்லி கொடுக்காத துவாக்கள், நபி எண்ணிக்கை காட்டாத துவாக்கள் நாமெல்லாம் எண்ணிக்கிட்டு ஓதக்கூடாது. இதுல பத்து வாட்டி ஓதுறேன், இதை முப்பது வாட்டி ஓதுறேன், இது நாமளே எடுத்துக்கிறதுக்கான மார்க்கம் கிடையாது. நபி சொல்லி கொடுத்துட்டு போனாங்க, இந்த இந்த துவாக்களை இந்த இந்த எண்ணிக்கையில ஓதுங்க, இந்த இந்த சிறப்புகள் கிடைக்கும். அப்ப அந்த நம்பிக்கையோடு அந்த கூலி எதிர்பார்த்து அந்த அந்த துவாக்களை அந்த அந்த எண்ணிக்கையில ஓதணும் இன்ஷா அல்லாஹ். ஆக நபி நமக்கு சொல்லி கொடுத்த இந்த விஷயங்கள் வெறும் முஸ்லிம்களுக்கு மட்டும் கிடையாது, முஸ்லிம் அல்லாத நபர்கள் நோய்வாய்ப்பட்டிருந்தாலும் அவங்களையும் போய் பார்க்கணும். நபி வாழ்க்கையை பார்க்கலாமே. நபி கிட்ட பணிவிடை செஞ்ச யகூதி ஒருத்தர் இருப்பாரு, அவரை நலம் விசாரிக்க நபி போயிருப்பாங்க. யகூதி தான் நோய்வாய்ப்பட்டு இருப்பாங்க, நபி அவங்க நலம் விசாரிக்க போவாங்க. அந்த விஷயம் பெரிய மாற்றத்தை கொண்டு வந்துச்சு. எவ்வளவு பெரிய மாற்றம்! அந்த யூதனா இருந்த நபர் நபி வெளியே வரும் பொழுது முஸ்லிம் ஆனாங்க, இஸ்லாம் ஏத்துக்கிட்டாங்க. நபி அந்த அந்த யகூதி நபரை நலம் விசாரிச்சு வரும் பொழுது சொல்லிக்கிட்டே வருவாங்க, அல்ஹம்துலில்லாஹி அல்லதி அன்கதஹு மினன் நார், இந்த நபரை நரகத்திலிருந்து காப்பாற்றிய அல்லாஹ்வுக்கு எல்லா புகழும். அப்ப நபி நலம் விசாரிக்க போகும் பொழுது யூதனா இருந்த நபர் நபி நலம் விசாரிச்சுட்டு வரும் பொழுது முஸ்லிமா இருந்தா, இஸ்லாம் ஏத்துக்கிட்டாங்க. அப்ப நம்முடைய நல்ல ஒழுக்கங்கள் ரீதியாக இஸ்லாம் நிறைய பரவுவதற்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. அப்ப எந்த அளவுக்கு முடியுமோ நல்ல ஒழுக்கங்கள் அதிகப்படுத்திக்கணும் இன்ஷா அல்லாஹ். எந்தெந்த விஷயங்கள் நபி சொல்லி கொடுத்தாங்களோ, கடமையாக பேண சொன்னாங்களோ கண்டிப்பாக பேணி வாழணும் இன்ஷா அல்லாஹ். ஆக நோயாளிகளாக நமக்கு யாராச்சும் தெரியாம அப்படின்னா இன்ஷா அல்லாஹ் போய் நலம் விசாரிக்கணும், அவங்களுக்காக துவா செய்யணும், நம்முடைய உடலுக்காக துவா செய்யணும், நம்ம குடும்பத்துக்காக துவா செய்யணும் இன்ஷா அல்லாஹ். நபியுடைய வார்த்தையை கேட்டு கீழ்ப்படியக்கூடிய மக்களாக அல்லாஹ் நம் அனைவரையும் ஆக்கியருள்வானாக. அல்லாஹும்ம ஆமீன். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.